இந்தியா முழுக்க பாஜக கட்சிக்கு எதிராக இளைஞர்களும் பாஜக கட்சி தலைவர்களும் பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகள்ல குறிப்பாக பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. சமூக வலைதளங்கள் முழுக்க பாஜக கட்சியினுடைய கொடியை அவர்களுடைய வாகனங்கள்ல இருந்து கலட்டி தூர எறிகிறாங்க. சில இடங்கள்ல தீயிட்டு கொளுத்துறாங்க. சில இடங்கள்ல மோடி அமித்ஷா அவர்களுடைய உருவ பொம்மையை எரிக்கிறாங்க. செருப்பால அடிக்கிற காட்சிகள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி கொண்டிருக்கிறது. ஓரிரு மாதங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராகவும் மோடி அமித்ஷாவுக்கு எதிராகவும் பாஜக தலைமைக்கு எதிராகவே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் எதிராக ஒரு கூட்டத்தை போட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடுதானா இதெல்லாம் அப்படிங்கிற சந்தேகத்தை கலப்புது. ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு வராரு. ஸ்டாலின் அவர்களும் இதை கண்டிச்சு ஒரு கடிதமும் ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எதற்காக இந்த ஒரு சம்பவம் நடக்கிறது, பாஜக கட்சியில இருக்கிறவர்களே மோடியையும் அமித்ஷாவையும் எதிர்த்து பாஜக கட்சியை நாங்கள் இதுக்கப்புறம் புறக்கணிக்க போறோம் அப்படின்னு இந்த கேம்பெயினை எதற்காக பண்ணணும் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்கள் முழுக்க அந்த ரோல் பேக் அப்படிங்கிற ஹேஷ்டேக் தான் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பாரதிய ஜனதா கட்சி 2014 என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்றிலிருந்து RSS அமைப்பை சார்ந்த நபர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களிலும் ஊடுருவ தொடங்கினாங்க. குறிப்பாக கல்வி நிலையங்கள்ல, குறிப்பாக உயர்கல்வி நிறுவனங்கள்ல தலைமை பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் RSS சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பாங்க, இல்ல RSS அடிவருடிகளாக இருப்பாங்க. அப்படியே வேற யாராவது இருக்காங்க அப்படின்னா RSS என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடிய இடத்துல இருந்தா அந்த பதவியிலிருந்து அவங்க தப்பிப்பாங்க, இல்லைன்னா அந்த பதவி காணாம போகும், இல்ல அந்த ஆளே காணாம போகும் அப்படிங்கிறது தான் ஒரு ட்ரெண்டாக இருந்துட்டு வருது. தொடர்ந்து இந்தியா முழுக்க வந்து ஒரு போலரைசேஷன்ல தான் பிஜேபியும் RSSும் ஈடுபட்டுட்டு வருது. ராணுவமாக இருக்கட்டும், நீதிமன்றமாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், கல்வி நிறுவனமாக இருக்கட்டும், ஏன் கார்ப்பரேட் நிறுவனங்கள் வரைக்கும், சினிமா துறை வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களிலும் அந்த ஒற்றை சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய நபர்கள் தலைமை பொறுப்புல கொண்டு வரப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், இந்த டெல்லி போன்ற மாநிலங்கள்ல கடுமையான எதிர்ப்பை பாஜகவுக்கு எதிராக பாஜக கட்சிக்கு ஆதரவு கொடுத்த நபர்களும் கட்சியில இருக்கிறவங்களும் கட்சிக்கு ஆதரவாக நின்ற இளைஞர்களுமே இப்பொழுது எதிராக களமிறங்க தொடங்கி இருக்கிறாங்க, கோஷமிட்டு கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய வீடுகளில் பாஜக கட்சிக்கு ஆதரவாக இருந்து அந்த கட்சியில உறுப்பினராக இருந்த பலரும் அவர்கள் வீட்டுல பாஜக கொடியை ஏற்றி வச்சிருந்தாங்க. இப்ப அந்த கொடியை கிழிச்சு நார் நாரா தூரத்துக்கு போட்டிருக்கிறாங்க. சில இடங்கள்ல தீ வச்சு கொளுத்துறாங்க. சமூக வலைதளங்கள் முழுக்க மோடி, அமித்ஷா, பாஜக கட்சிக்கு எதிராக ஒரு கேம்பெயினையே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னடா இது புது கதையாக இருக்கிறது, அந்த அளவுக்கு பாஜக வந்து அந்த மக்களுக்கு என்ன துரோகம் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இப்போ முழுக்க முழுக்க சமூக வலைதளங்கள்ல ஒரு டாக் ஆஃப் the டவுனாக போய்கிட்டு இருக்கிறது. ஸோ இதை குறித்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இதே சிமிலர் அந்த தீமை மையமாக வச்சு ஏற்கனவே ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் 50க்கும் மேற்பட்ட தலைவர்கள் வந்து கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்தை குறித்து பாஜக அந்த மாநில தலைமையே எச்சரிக்கை விடுத்தது. சாதியால, மதத்தால, இனக்குழுவால பிரிஞ்சு கிடந்தோம்னா இது பாஜக கட்சியினுடைய விதிகளுக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை விடுத்தாங்க. அந்த உத்தரப்பிரதேசத்துல என்ன மாதிரியான கூட்டம் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் வகுப்பினை சார்ந்தவர்கள், குறிப்பாக பிராமணர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த வகுப்பை சார்ந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் மற்றும் கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கிற எல்லாரும் கூட்டம் போட்டு எங்களுக்கு பிரதிநிதித்துவம் சரியான முறையில கொடுக்கப்படவில்லை, ஆட்சியிலும் சரி கட்சியிலும் முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, நாங்க ஓரங்கட்டப்படுறோம், எங்க பிள்ளைங்க எங்களுடைய சந்ததிகள் அவர்களுடைய எதிர்காலம்ன்றது கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது, அதனால நிச்சயமாக நாங்கள் வந்து இதை குறித்து ஒரு முக்கியமான முடிவெடுக்க போறோம் அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டமே பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராகவும் அந்த மாநில கட்சியின் அந்த மாநிலத்தினுடைய பிஜேபி தலைவருக்கு எதிராகவுமே இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்கு பின்னணியில RSS இருக்குது. ஏன்னா மோடி அமித்ஷா வந்ததற்கு பின்பு முழுக்க முழுக்க பிராமணர்கள், அதுவும் இந்த அதிகார மையத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து ஓரங்கட்டப்பட்டு முழுக்க முழுக்க gujarat தை சார்ந்தவர்கள் எல்லா இடத்துலையும் நியமிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆச்சு. RSS அமைப்புக்கும் பாஜகவுக்கும் அந்த பிளவு அதிகமாகச்சு. கட்சிக்குள்ளேயும், பாஜக கட்சிக்குள்ளேயும் மோடி அமித்ஷா யாரை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் கொண்டு வரப்படுறாங்க, மற்றவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது சுப்பிரமணிய சுவாமியிலிருந்து பல மூத்த பிராமண வகுப்பை சார்ந்த தலைவர்கள் கடும் அதிருப்தி எல்லாம் இப்போ வரைக்கும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ என்ன, அந்த மாணவர்கள், அந்த இளைஞர்கள், பாஜக சார்ந்தவர்கள் ஏன் பாஜகவை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 13 2026 UGC வந்து ஒரு விதியை கொண்டு வருது. 2012 ஏற்படுத்தப்பட்ட விதிக்கு மாற்றாக UGCல ஒரு முக்கியமான திருத்தம் வந்து கொண்டு வராங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோஷன் ஆஃப் ஈக்விட்டி, உயர்கல்வி நிறுவனங்கள்ல சமத்துவத்தை ப்ரொமோட் பண்றதுக்கும் சமத்துவத்தை பேணி காப்பதற்கும் promotion of equity in institutions, educational institutions and regulation 2026 அப்படின்னு ஒரு விதியை வந்து கொண்டு வராங்க. அந்த விதிப்படி பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி கமிட்டி, சமத்துவ குழு அப்படிங்கிற ஒரு குழுவை ஒவ்வொரு யூனிவர்சிட்டிலையும் அமைச்சிருக்கணும். அந்த குழுவில் பார்த்தீங்கன்னா SC ST வகுப்பை சார்ந்தவர்கள், OBC வகுப்பை சார்ந்த, இதில் குறிப்பாக இது ஒரு விஷயம்தான் இப்போ அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. இதற்கு முன்பு வரைக்கும் SC ST minority இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க. இப்போ இதில் OBCயையும் சேர்த்திருக்கிறார்கள். இந்த இதுபடி இந்த குழுவில் ஒவ்வொரு சமூகத்தை அதாவது தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அதர் கேட்டகரியில இருக்கவங்க ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிறவங்களை தாண்டி மற்ற எல்லாருமே ஒரு குழுவில் இருப்பாங்க.
அப்படின்னு சேர்த்திருக்கிறது தான் இப்போ இதற்குரிய ஒரு பெரிய பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. ஸோ அந்த ஈக்விட்டி கமிட்டியில பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பெண்கள் அமைப்பை சார்ந்தவங்க, மாற்றுத்திறனாளிகள், ஒரு டு சம் எக்ஸ்டென்ட் சிறுபான்மையினர்கள், இவங்க எல்லாம் ஒரு குழுவில் இருப்பாங்க. இந்த குழுப்படி இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய விதிப்படி அதர் கேட்டகரியும் ஜெனரல் கேட்டகரியும் தனி, இவங்க எல்லாம் ஒன்று அப்படிங்கிற மாதிரி மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. கல்லூரி வளாகங்கள்ல ஈவ்டீசிங்ல ஈடுபடுறதோ, சாதி, மதம், இனம், இடம், எக்கனாமிக்கல் வச்சு, கலரை வச்சு, அதுக்கப்புறம் உடல் ஊனத்தை மாற்றுத்திறனை வச்சு, அதுக்கப்புறம் வந்து பெண் பாலின அடிப்படையிலையோ மத அடிப்படையிலையோ எந்த வகையிலையாவது சாதிய பாகுபாடுகள் ஏதாவது ஒரு பாகுபாடுகள் காட்டினாலோ இல்லை அதன் அடிப்படையில் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினாலோ கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். It's a serious offence அப்படிங்கிற ஒரு கிளாஸை வந்து அதில் சேர்த்திருக்கிறாங்க. அதன்படி இந்த கமிட்டி 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு சம்பவம் நடக்குதுன்னா கூடணும், 7 நாளைக்குள்ள 15 நாளைக்குள்ள ரிப்போர்ட்டை வந்து அந்த நிர்வாகத்துக்கு சப்மிட் பண்ணணும். அந்த சப்மிட் பண்ண நாள்ல இருந்து 7 நாளைக்குள்ள ஆக்ஷன் எடுத்திருக்கணும். அப்படி ஆக்ஷன் எடுக்காத இல்லை இந்த குழுவை சரியா அமைக்காத யூனிவர்சிட்டிக்கு வந்து ஃபண்டை வந்து நாங்கள் ரத்து செய்வோம், அது மட்டும் இல்லாமல் அங்கீகாரத்தையும் ரத்து செய்வோம் அப்படின்னு யூஜிசி வந்து ஒரு விதிகளை கொண்டு வந்தது தான். ஓபிசி பிரிவுகளை உள்ள சேர்த்துட்டதுனால இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஜெனரல் கேட்டகரி மற்றும் அதர் கேட்டகரியில யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் உயர் வகுப்பை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றவங்க. இப்போ நீங்க ஆப்வியஸா நீங்க என்ன கொண்டு வர பார்த்துருக்கீங்க அப்படின்னா, ஜெனரல் கேட்டகரியில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அஃபென்ஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்கெல்லாம் அப்ரஸர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க. நாங்கெல்லாம் குற்றவாளிகளா, இயல்பாகவே நாங்கள் குற்றவாளிகள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அவர்கள் இப்போ களத்துல இறங்கி போராடி இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்களுமே அந்த உயர் வகுப்பை சார்ந்தவர்கள், அவங்களும் இதே கன்சர்னை தான் கிட்டத்தட்ட வெளிப்படுத்துறாங்க. ஆனா அது வேற மாதிரி, எங்களுக்கு ப்ரிவிலேஜ் கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு அதிகாரம் கிடைக்கல, எங்களுக்கு உரிமைகள் கிடைக்கல அப்படிங்கிற லெவல்ல போராடினாங்க. இங்க இருக்கவங்க இப்ப நாங்க வந்து கெட்டவங்களா அப்படிங்கிற மாதிரி எங்களை நீங்க பாயிண்ட் பண்றீங்க, அப்போ எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மற்றவங்க எல்லாரும் அவங்க என்ன வேணா இது பண்ணிக்கலாம், நாங்கள் வந்து குற்றவாளிகள் ஆயிருவோமே அப்படிங்கிற ஒரு கன்சர்னை வெளிப்படுத்துறாங்க. இதுல ஒரு வகையில நியாயமான இதா என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அதுல வந்து இந்த விதிகள்ல வந்து ஒருவேளை பொய் புகார் கொடுத்தாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் அதுல இல்லை, அதுக்கு எதிராகவும் நாங்கள் போராடுறோம் அப்படின்னு இந்த உயர் வகுப்பை சார்ந்த சோகால்டு அப்பர் காஸ்ட் அப்படிங்கிற பீப்புள் வந்து சமூக வலையத்தில் போராடுறாங்க இல்லையா, அதை மையமா வச்சு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு காலையில ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு உயர்கல்வி நிறுவனங்கள்ல சாதிய பாகுபாடுகள் எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, ரோஹித் வெமுலாவில இருந்து இன்னும் பல்வேறு நபர்கள், அதை தாண்டி கல்வி நிறுவனங்கள்ல உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், சாதிய பாகுபாடுகள்னாலேயே நடக்கக்கூடிய சம்பவங்கள் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்புதான் அதிகமாச்சு அப்படிங்கிற தகவலையும் சுட்டிக்காட்டி, இன்றைக்கு ஒரு விதி கொண்டு வந்திருக்கிறீங்க, ஆனா அது வரவேற்கத்தக்கதுதான், ஆனா இப்போ போராட்டங்கள் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை காரணம் காட்டி அந்த விதியவே நீர்த்து போகிற மாதிரி சில திருத்தங்களை நீங்க பண்ணிருவீங்க அப்படிங்கிற அச்சமும் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஆள் தான் அப்படிங்கிற துணியில ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான சம்பவங்கள்ல தவெக, விஜய், அதிமுக, சீமான் இவங்கெல்லாம் வந்து குரல் கொடுத்தாதான் தமிழ்நாடு தேசிய நீரோட்டத்துல கலந்திருக்கும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கு நாளைக்கு ஏதாவது இது சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த சம்பவங்களை எதிர்த்து நின்னா மட்டும்தான் தமிழ்நாடு பாதுகாக்கப்படும். திமுக ஸ்டாலின் மட்டுமே சொல்லுவாரு, நாளைக்கு இவங்களே குறை சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஒரு சரியான அரசியல் நிலைப்பாடு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த விவகாரங்கள்ல தான் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு வராரு. இது வந்து முழுக்க முழுக்க இன்ஸ்டிடியூஷன் கேப்சர்ஸ், இன்ஸ்டிடியூஷனை நீங்கள் கேப்சர் பண்ணி இருக்கிற விதியை நீர்த்து போக பண்றதுக்கு ஏதாவது புதுசாக ஒரு விதி கொண்டு வர மாதிரி கொண்டு வருவீங்க, அதுல ஏதாவது ஒன்று மறைமுகமாக சேர்த்து ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு சாதகமாக எல்லாத்தையும் மாத்திக்கிருவீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு வராரு. ஸோ இப்போதைக்கு அந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து பிஜேபிக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மோடி, அமித்ஷா இந்த யூஜிசிக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க போராடுறாங்க அப்படிங்கிறதற்காகவே இந்த விதிகளை மாத்துறாங்க அப்படின்னா நாளைக்கு எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டி, பெண்கள் இவர்களெல்லாம் இன்னும் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. இன்னைக்கும் புகழ்பெற்ற மத்திய அரசு உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் அந்த முக்கியமான பதவிகள்ல யார் இருக்காங்க, அதுல உரிய பிரதிநிதித்துவம் எல்லா சமூக சமய சார்ந்தவங்களுக்கு கொடுக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சந்தேகம்தான். இப்போ வரைக்கும் ஐஐடி சான்சலர்ஸ்ல இருந்து டைரக்டர்ல இருந்து யாரு எந்த வகுப்பை சார்ந்தவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.